Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு egg masala recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கூடயுமே ரொம்பவே அருமையான காம்பினேஷனுங்க. முக்கியமாக சொல்லணுன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு வச்சு விடுறதுக்கு ரொம்ப அருமையான சைடிஷ்ங்க. இது வந்து தோசை கூடையும் சப்பாத்தி கூடையும் வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க அந்த டேஸ்டான ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து பொரிய விட்டுடலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். மெயினாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இது கூட தக்காளி பழம் வந்து ரெண்டு தக்காளி பழத்தை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த தக்காளி வந்து எந்த அளவுக்கு வதங்கி வரணும்னா நல்லா ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வதங்கி வரணும். அப்போ தான் மசாலாவோட பரட்டி எடுக்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. தக்காளி நல்லா மசிய மசிய வதக்கிக்கோங்க. ஒரு முறை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு லிட் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சிங்கன்னா தக்காளி வந்து தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வரணும். நல்லா ட்ரையாக இருக்கணும். நான் வந்து எண்ணெய் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் ஜாஸ்தி எண்ணெய் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவு சில்லி பவுடர், அரை ஸ்பூன் அளவு தனியாத்தூள், கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவு பொடி பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த டைம்லேயே நீங்கள் கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு கிளறும் போது நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி வர்றதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வச்சுருங்க. அப்போ தான் நல்லா மசாலா மிக்ஸ் ஆகி அதோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நம்ம மித்த பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஸ்மெல்லும் வந்து ரொம்ப நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வேக வச்ச முட்டையில் வந்து மஞ்சள் கருவை தனியாக எடுத்துகிட்டு வெள்ளைக்கருவை மட்டும் நல்லா நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நம்ம பரட்டி எடுக்கும்போது உதிர ஆரம்பிச்சிரும். அதை வந்து இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா பரட்டி விட்டுடலாம்.
இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது நம்ம டிஃபன் பாக்ஸில் வச்சு விட்றதுக்கெலாம் குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டோம்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வெள்ளைக்கரு சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் பரட்டி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம மஞ்சக்கருவெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் மஞ்சக்கரு வேணும்னா இது கூட சேர்த்துக்கலாம், இல்லை தனியாக கூட நீங்கள் வேறு மாதிரி ரெடி பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம். மஞ்சக்கருவை ஃபஸ்ட்டே சேர்த்துட்டிங்கன்னா பரட்ட பரட்ட உதிர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி கடைசியாக சேர்த்து மசாலாவோட உடையாமல் பரட்டும் போது அது வந்து உதிராமலும் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் மசாலாவோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து வெரைட்டி ரைஸ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், சாம்பார் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி கூட ஸ்டஃபிங் மாதிரி வச்சு ரோல் பண்ணி விட்டு கொடுத்திங்கன்னா கூட ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு egg recipe தான். டிஃபன் பாக்ஸில் வச்சு விட்டோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே ரொம்பவே அருமையான சைட் டிஷ்ஷு. ஈஸியாக சட்டுன்னு டேஸ்ட்டாக செய்யக்கூடிய இந்த egg masala ரெசிபியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.